ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து Car ஓட்டும் பொழுது நைட்டில் வந்து Car ஓட்டுறாங்க அப்படின்னா Lighting வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். நேராக காரில் போயிட்டுருக்கோம், சடனாக வந்து ரைட் சைடு வந்து திரும்புகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் Car வந்து ரைட் சைடு திரும்பினாலுமே கூட லைட்டு வந்து நேராக தான் அடிக்கும். ரைட் சைடில் வந்து ஒழுங்காக வந்து விஷன் வந்து தெரியாது. அப்போ வந்து ரோட்டு ஓரத்தில் வந்து ஒரு நாய் இருக்கலாம், இல்லை யாரோ ஒருத்தர் வந்து உட்காந்துருக்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் வந்து ஆக்சிடென்ட் விபத்துகள் வந்து நிறையா வந்து நடக்க வந்து வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டுறவங்களுக்கும் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி வந்து வளைவுகளில் வந்து திரும்பும்போது. இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக தான் Adaptive Headlights அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வந்து யூஸ் ஆகுது. ஒரு விலை உயர்ந்த காரில் வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி வந்து வச்சுருக்காங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா, Car வந்து ரைட் சைடு திரும்பும் பொழுது லைட்டும் வந்து ரைட் சைடு வந்து திரும்புகிற மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க. இப்போ Car வந்து லெஃப்ட் சைடு திரும்புது அப்படின்னா லைட்டும் வந்து லெஃப்ட் சைடு வந்து திரும்புகிற மாதிரி வந்து அதில் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் யூனிட் ECU அப்படின்னு சொல்லுவோம். இந்த ECU தான் வந்து அந்த லைட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது எந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா, ஒரு Car வந்து ரைட் சைடு திரும்புது அப்படின்னா எவ்வளோ ஆங்கிள் திரும்புது அப்படிங்கிறத சென்சார் மூலியமாக மெஷர் பண்ணி அந்த சென்சார் வந்து இன்புட்டை வந்து ECUக்கு வந்து அனுப்பும். Car வந்து எவ்வளோ ஆங்கிள் திரும்புதோ அதற்கேற்ற மாதிரி வந்து லைட்டை வந்து ECU வந்து கண்ட்ரோல் பண்ணி லைட்டையும் வந்து திரும்புகிற மாதிரி வந்து அதற்கு வந்து கண்ட்ரோல் வந்து கொடுக்கும். ஒரு பயன்பாட்டில் இருக்க Car எல்லா கார்லையுமே வந்து 15 டிகிரி ஒரு லைட் வந்து ரைட் சைடு வந்து 15 டிகிரி, லெஃப்ட் சைடு வந்து 15 டிகிரி வந்து திரும்புகிற மாதிரி வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இன்னும் வந்து விலை ரொம்ப அதிகமுள்ள காரில் வந்து இந்த ஆங்கிள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வந்து வச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து நம்மளுடைய வந்து பாதுகாப்புக்காக தான், விபத்துகளை வந்து குறைக்கணும், டிரைவருக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி வந்து சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து Automobile வந்து புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.